Conservative கட்சியின் உத்தியோகபூர்வ முகவராக பணியாற்றிய கணக்காளர் ஒருவருக்கு எதிராக கனடா தேர்தல் ஆணையாளர் 4 அபராதங்களை விதித்துள்ளார். மொத்தமாக $4,500 அபராதம் விதிக்கப்பட்ட நிலையில் அதனை அவர் அலட்சியப்படுத்தியதால் தண்டத்தொகை இரட்டிப்பாக அல்லது மும்மடங்காக அதிகரிக்கப்பட்டதாக தேர்தல் ஆணையாளர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. வில்லியம் ஹீலி ஒரு துறை தேர்ந்த கணக்காளர் ஆவார். இவர் அரசியல் நிதி சேகரிப்பு விடயங்களில் விரிவான அனுபவம் கொண்ட ஒருத்தர். 2004 மற்றும் 2021 ஆண்டுகளுக்கு இடையில் 100க்கும் மேற்பட்ட தேர்தல் பிரச்சாரங்களில் உத்தியோகபூர்வ முகவராக இவர் பணியாற்றியமை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. மொத்தமாக $9,080 மதிப்புள்ள 12 செலுத்தப்படாத நிலுவைகளை உரிய நேரத்தில் செலுத்த தவறியமை மற்றும் அது தொடர்பான புதுப்பிக்கப்பட்ட நிதி அறிக்கையை சமர்ப்பிக்க தவறியமை ஆகிய குற்றச்சாட்டுகளுக்காக ஹீலிக்கு இந்த அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. இதுபோன்ற விதிமீறல்களில் ஹீலிக்கு நீண்ட வரலாறு இருப்பதாக தேர்தல் ஆணையாளர் குறிப்பிட்டுள்ளார். இந்த விடயம் தொடர்பாக கனடியன் பிரஸ் ஊடகம் Conservative கட்சியிடம் கருத்து கேட்க முற்பட்ட போது அவர்களிடமிருந்து எந்த பதிலும் கிடைக்கவில்லை. வியாழக்கிழமை தேர்தல் ஆணையாளர் அலுவலகம் வெளியிட்ட ஒரு அறிக்கையில் ஜூலை மாதத்தில் மட்டும் பல்வேறு தனிநபர்கள் மற்றும் நிறுவனங்களுக்கு எதிராக 11 அபராதங்கள் விதிக்கப்பட்டதாகவும் இதன் மூலம் 2025ஆம் ஆண்டில் விதிக்கப்பட்ட மொத்த அபராதங்களின் எண்ணிக்கை 42ஆக உயர்ந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹீலிக்கான அபராதங்கள் கடந்த மார்ச் மாதம் விதிக்கப்பட்டவை என்பதும் குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது இந்த விடயம்தான் Conservative கட்சியினரிடையே ஒரு மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியுள்ளது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாமல் கனடிய செய்திகளை வாட்ஸ்அப் மூலம் பெற்றுக்கொள்ள எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். அதுக்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.